அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பர்களே, ஜூன் 26ஆம் தேதி சர்வதேச போதை ஒழிப்பு தினமாக அனுஷ்டிக்கப்படுகிறது. மட்டுமல்லாது தற்போது நம்ம தமிழ்நாட்டிலே கள்ளச்சாராயம் குடித்து அதனால் பல உயிர்கள் பறிபோனதை முன்னிட்டு எங்கன பார்த்தாலும் இது சம்பந்தமான பேச்சாகத்தான் இருக்குது. மது விலக்கு சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று ஜனங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு பேசுவாங்க, மறந்து கடந்து போயிடுவாங்க. மது ஒழிப்பு என்பது இங்கே சாத்தியப்படுமா? அதற்கான தீர்வு என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்க போறோம் வாங்க.
أحب الصالحين ولست منه، لعلي أن أنال بهم شفاعة.
அன்பு நண்பர்களே, இன்றைய காலகட்டத்திலே உலகம் முழுக்க பட்டணங்கள் முதற்கொண்டு பட்டி தொட்டி வரைக்கும் போதைப் பொருட்கள் பரவலாகிவிட்டன. அதுவும் இந்த கொரோனா காலத்திற்கு பிறகு இன்னும் கூடுதலாகிவிட்டன. ஆண் பிள்ளைகளை பெற்றெடுத்த ஒவ்வொரு பெற்றோரும் அச்சப்படக்கூடிய சூழ்நிலையிலே கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விஷயம் விஸ்வரூபம் எடுத்திருக்கு. இப்போ ஆங்காங்கு ஜனங்கள்லாம் நாட்டிலே மதுவிலக்கு சட்டம் கொண்டு வந்து மதுவை ஒழிக்க வேண்டும் என்று பேசி கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டில் இது நடைமுறைப்படுத்த முடியுமா? சாத்தியமாகுமா? No chance. ஆனால் இந்த உலகத்திலே மதுவை ஒழித்த பெருமை இஸ்லாத்திற்கு மட்டும்தான் சேரும். அதை சாத்தியப்படுத்திய பெருமை இஸ்லாத்திற்கு மட்டும்தான். எப்படின்னு கேட்டா, 14 நூற்றாண்டுகளுக்கு முன்பு ஒரு பாலைவன பிரதேசத்திலே அப்ப அங்குள்ள மக்கள்லாம் குடியும் குடித்தனமாக இருந்தவர்களை, அந்த மாக்களை மனிதர்களாக, மனித புனிதர்களாக மாற்றியது இஸ்லாம் தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அந்த மக்களை ஸ்டெப் பை ஸ்டெப்பா 3 கட்டமாக கொஞ்சம் கொஞ்சமாக திருத்தி நெறிப்படுத்தி பக்குவப்படுத்தி அந்த குடியிலிருந்து போதையிலிருந்து முழுவதும் விடுபட வைத்தார்கள். அல் குர்ஆன் அழகாக சொல்லும், கடைசியா ஃபைனலா ஃபஜ்தனி பூஹு, இந்த மது போதைகளிலிருந்து நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? ரிஜிசும் மின் அமலி ஷைத்தான், ஷைத்தானுடைய அருவருப்பான அசிங்கமான காரியம் சொல்லும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மதுவினுடைய தீமைக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா, ஏன்டா அவங்க ஜவாமியுல் கலீம், ரத்தின சுருக்க பேச்சாளர், ரெண்டே வார்த்தையில சொல்லுவாங்க, உம்முல் ஹபாயிஸ், பாவங்களுக்கு அது தாய் போன்றதுன்னு சொல்லுவாங்க. எல்லா பாவத்திற்கும் இதுதான் அன்னையானது இந்த மதுன்னு சொல்லுவாங்க. சரி, மது என்றால் என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்காக டெஃபினிஷன் கொடுக்குறாங்க.
மதுன்னு சொன்னா குல்லு முஸ்கிரின் ஹம்ருன், போதை தரக்கூடிய எல்லாமே ஹம்ரு தான், மது தான். குல்லு ஹம்ரின் ஹராமுன், எல்லா மதுவுமே ஹராம் என்று சொல்லுகின்றார்கள். அப்படியானால் ஒரு சில பேர்கள் மதுன்னு சொன்னால் அந்த குடிக்கிற ஒரு சில பானங்களை மட்டும் நினச்சிக்கிட்டு இருக்க கூடாதுங்கிறதுக்காக வேண்டி இன்னும் தெளிவாக சொல்கிறாங்க, போதை தரக்கூடிய எல்லாமே மதுவை அந்த இதை சார்ந்தது தான் அப்படிங்கிறாங்க. இப்னு மாஜால ஒரு ஹதீஸ் வரும், என்னுடைய உம்மத்தில் உள்ள சில பேர்கள் மது அருந்துகிறார்கள், இசம்மூனஹா பிகைர் இஸ்மிஹா, அது அல்லாத வேறு பல பேர்களை சுட்டி கொள்கின்றார்கள். இன்னைக்கு நம்ம கேள்விப்படுறோம்ல, என்ன ஒயினுங்கிறான், பீருங்கிறான், ஜின்னுங்கிறான், பேய் பிசாசுங்கிறான், என்ன இளவு பல பேர்களை சூட்டிக்கிட்டு கஞ்சா, இந்த வாயில சின்ன பசங்க ஒதுக்குறானுங்களை கூழ்லிப்பு, இப்படி இந்த போதை தரக்கூடிய அது சின்னதாக இருந்தாலும் சரி எல்லாமே அது மதுவில் கட்டுப்பட்டது தான், எல்லாமே போதை தரக்கூடிய அனைத்துமே ஹராம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, விளக்கம் தருகின்றார்கள். மட்டுமல்ல, குடியும் குடித்தனமாக இருந்த மக்களை எப்படி எந்த அளவுக்கு செதுக்குறாங்கன்னு கேட்டா அந்த நினப்பு கூட வந்துடக்கூடாது, அந்த வாடையோட நுகரக்கூடாது என்பதிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப கவனமா இருந்தாங்க. அந்த உம்மத்தை அப்படி கொண்டு வந்தாங்க. சஹீஹுல் புகார்ல வருது, ஈமானுடைய பாடத்துல எழுதுறாங்க, பஹ்ரைன் நாட்டிலிருந்து வஃப்து அப்துல் கைஸ் அப்படிங்கிற ஒரு குழுவினர்கள் வர்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை வந்து உபதேசம் கேட்குறாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க, ஈமான் கொண்டு உபதேசம் கேட்குறாங்க. அதுல சில விஷயங்களை அவர்களுக்கு ஏவுகிறார்கள். வ நஹாஹும் அன் அர்பயின், 4 விஷயங்களை அவர்களுக்கு தடுக்கின்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க தான் கேட்குறாங்க, எஸ் அலூனஹு அனில் அஷ்ரிபா, சில குடிபானங்களை பற்றி மதுபானங்களை பற்றி கேட்குறாங்க. அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 4 தடுக்கிறாங்க. அந்த 4 என்ன தெரியுமா? அந்த காலத்தில் அந்த மதுவை பயன்படுத்தப்படக்கூடிய, மதுவை ஊற்றி வைக்கிறது, ஊற வைக்கிறதுக்காக உள்ள மண் குடுவை, ஜாடிகள், சுரக்காய் குடுவைகள் இப்படி பயன்படுத்துவாங்க. அப்படி பயன்பாட்டில் உள்ள அந்த மதுவுக்காக பயன்படுத்தப்படக்கூடிய 4 பாத்திரங்களை கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செஞ்சாங்கன்னா அந்த காலத்தில். ஏன்னா அந்த நினைவு அவங்களுக்கு வந்துடக்கூடாது. அபூதாவூதுல வரக்கூடிய ஒரு ஹதீஸு, குளிர் பிரதேசத்திலே வசிக்கக்கூடிய ஒரு சஹாபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கேட்குறாங்க, யார சொல்லலாம், நாங்கள் இருக்கிற நாட்டில் கடுமையான குளிர், பனி, வேலைப்பளுவும் அதிகமாக இருக்குது, அதனால் கோதுமையிலிருந்து தயாரித்த ஒரு பானத்தை நாங்கள் அந்த அசதிக்காக வேண்டி குடிக்கின்றோம், கூடுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பி கேட்டாங்க, அதில் போதை வருமானு கேட்டாங்க. நாம் யாரை சொல்ல ஆமான்ட்டாங்க. அப்படியா, ஃபஜ்தனி பூஹு, அதை நீங்கள் முற்றிலும் தவிர்ந்து கொள்ளுங்கள் சொல்கிறாங்க. அப்போ அந்த சஹாபி திருப்பி சொல்கிறாங்க, யாரை சொல்லலாம், ஆனால் ஜனங்க ரொம்ப பேர் அதை விடாமல் இருக்காங்களே, குடிச்சிக்கிட்டு இருக்காங்களேன்னு சொல்லும் பொழுதுதான் அதை அவர்கள் விடவில்லை என்று சொன்னால் அவர்கள்ட்ட நீங்க போரிடுங்கள், சண்டை போடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்க எச்சரிக்கையா சொன்னாங்களாம். எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதுவை தடுத்திருக்கிறார்கள் என்று பார்க்கின்ற பொழுது மது சம்பந்தப்பட்ட டோட்டல் எல்லாத்தையுமே தடை செஞ்சுருக்காங்க. அந்த மதுவை தயாரிக்கிறவன், விற்கிறவன், வாங்குறவன், சுமந்துக்கிட்டு போகிறவன், அதை ஊற்றி கொடுக்குறவன், இப்படி அதை வச்சு அந்த காசை வச்சு திங்கிறவன் எல்லாமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபிச்சிருக்கிறார்கள். எல்லாமே பாவமான லிஸ்ட்டில் போடுறாங்கன்னு சொன்னால் அந்த அளவுக்கு அலாட்டாக இருந்து இந்த சமூகத்தை, சமுதாயத்தை மதுவிலிருந்து காப்பாற்றிய பெருமை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டுமே உண்டு. கிரிக்கெட் உலகம் என்று சொன்னாலே மது போதை பேதைகளுக்கு பஞ்சம் இல்லாது. அந்த கிரிக்கெட்டில் விளையாடிய முன்னாள் சவுத் ஆப்பிரிக்கா கிரிக்கெட் வீரர் ஹாஷிம் அம்லா, அவர் அவங்களுக்கு தெரியும் ரொம்ப பேருக்கு, பெரிய தாடி வச்சு சங்கையாக வச்சிருப்பார். அவர் அணிக்காக விளையாடுகின்ற பொழுது அவர் அணியிலே அணிய கொடுத்த அந்த ஜெர்சி டிஷர்ட்டில் ஒரு ஒயின் கம்பெனியினுடைய விளம்பரம் லோகோ இருந்தது. அதை கூட இந்த மதுவினுடைய கம்பெனியினுடைய சின்னம் பொதிந்திருக்கிறது, அதனால் இந்த டிஷர்ட்டை நான் போட மாட்டேன்னு சொல்லி இவர் ஒதுங்குகிறார்னு சொன்னால் இதனுடைய பின்னணி யார்? பின்னணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். அவர்கள் காட்டி தந்த இந்த தீனுல் இஸ்லாத்தினால் மட்டும்தான் மதுவை ஒழிக்க முடியும்.
أحب الصالحين ولست منهم لعلي أن أنال بهم شفاعة.